ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கும் நம்ம இதை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஒவ்வொருவருமே தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய பதிவு. நம்ம முன்னோர்கள் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க மாட்டாங்க. நம்ம கிட்ட இல்லை என்ற வார்த்தையை சொல்லவே கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. பெண்ணானவள் வீட்டில் இல்லை இல்லை என்ற வார்த்தையை சொல்லாமல் ஏதாவது ஒரு பொருள் தீர்ந்துருச்சு அப்படின்னா வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லணுமே ஒழிய இல்லை என்ற வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாதுங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே எட்டு லட்சுமி அருள் நிரந்தரமாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும், நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், உணவு அப்படிங்கிறது நம்ம இல்லத்தில் பஞ்சம் இல்லாமல் இருக்கும், உடை நல்ல உடை கிடைக்கும், நல்ல இருப்பிடம், வாடகை வீட்லேயே நம்ம போய் இருந்தாலும் அங்கே நமக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நமக்கு எட்டு லட்சுமி அருள் வேணுங்க. எட்டு லட்சுமி அருள் இருந்தால் மட்டுமே நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமாக இருக்கும். எட்டு லட்சுமி அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? எளிமையான சில விஷயங்களை பின்பற்றினாலே போதுங்க. எட்டு லட்சுமி அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னை மகாலட்சுமி அருளும் நமக்கு கிடைக்கும். வீட்டோட நிலைவாசலுக்கு நம்ம வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது பூஜை செய்யணும். வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களால் வாரம் வாரம் பூஜை செய்ய முடியாது. மாதத்தில் ஒரு முறையாவது நிலைவாசலை சுத்தப்படுத்தி, கதவை சுத்தப்படுத்தி, ஒட்டடை தூசு இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்தி, சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யணும். மாதத்தில் ஒரு முறையாவது நம்ம நிலைவாசலை சுத்தப்படுத்தணும், கதவை சுத்தப்படுத்தணுங்க. அப்போதான் நம்ம வீட்டில் கிரகலட்சுமியின் அருளும் வரலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக இருக்கும். வீட்டில் நல்லா நறுமணமாக வச்சுக்கணும். தேவையில்லாத தூர் நாற்றம் அடிக்காமல் நறுமணமாக வச்சுக்கிட்டாலே போதும், வீட்டில் அன்னை மகாலட்சுமியின் அருள் நிரந்தரமாக இருக்கும். இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காலை வேலையோ அல்லது மாலை வேலையோ சாம்பிராணி போடணும். வீட்டில் இன்றைக்கி தான் கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னெல்லாம் இருக்குது. அந்த சாம்பிராணியாவது ஒன்றை பற்றி வைக்கணும். நல்லா வாசம் நிறைந்த பக்தியை பற்றி வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறப்பவே வீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா நறுமணமாக இருக்கும். வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். சில பொருட்களை நம்ம வீட்டில் இரவல் கொடுக்கவே கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை இரவல் கொடுக்கவே கூடாது. நல்லா தெரிஞ்சவங்க, ஓரளவுக்கு இதை பற்றி புரிஞ்சவங்க கேட்க மாட்டாங்க. இதையெல்லாம் வந்து இரவலே. சில பேர் வந்து இரவல் கேட்குறப்ப நம்ம கொடுக்கக்கூடாது. தெரியாதவங்க வந்து கேட்குறப்ப ஏதாவது ஒன்று சொல்லி தட்டி கழிக்கத்தான் வேணுமே ஒழிய நம்ம இரவல் கொடுக்கக்கூடாது. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமுங்க. துடைப்பம் துடைப்பம் அப்படிங்கிறத நம்ம இரவல் கொடுக்கவே கூடாது. ஒரு வீட்டின் மகாலட்சுமிகரம் நிறைந்த பொருள், நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி கொடுக்குற பொருள் அப்படின்னா துடைப்பம் தான். அந்த துடைப்பத்தை யாராவது இரவல் கேட்டாங்க அப்படின்னா நம்ம இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், வேறு வழி இல்லை. காலையில் வாங்கிக்கோங்க, மாலையில் வாங்கிக்கணும் கூடி இதுக்கு தட்டி கழிக்க முடியாது. துடைப்பம் இரவல் கேட்டாங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிடுங்க.
தயிர் உரை ஊற்றுவதற்காக இரவு நேரத்தில் விளக்கு வச்ச பின்பு வந்து கேட்டாங்க. ஒரு ஸ்பூன் தயிர் தான் அப்படின்னாலும் அந்த ஒரு ஸ்பூன் தயிரை இரவல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க ஒரு விஷயத்தை காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. நம்ம முன்னோர்களாகட்டும், நம்ம வீட்டில் இருக்கிற பாட்டி அம்மா இவங்களாகட்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனால தான் ஒரு ஸ்பூன் தயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இரவல் கேட்டாங்கன்னாவோ உரை ஊற்ற கேட்டாங்கன்னாவோ அதுவும் மாலை வேளையில் கேட்டாங்க அப்படின்னா தயவு செய்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா பணம் வீண் விரயமாகும், தேவையில்லாத குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. மூன்றாவதாக நம்ம வீட்டில் அருவாள்மனை, கத்தி, அருவாள்மனை, கொடுவாள் இதுகளை நம்ம இரவிலே கொடுக்கக்கூடாதுங்க. கத்தி கொடுவாளையும் கூடி நம்ம கொடுக்கலாம், தவறில்லை. அருவாள்மனை அப்படிங்கிறத நம்ம இரவல் கொடுக்கவே கூடாது. முறம் இரவல் கொடுக்கக்கூடாது. இந்த பொருட்களில் எல்லாம் அன்னை மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். அதனால தான் அருவாமனை, துடைப்பம், முறம், கூடை இவங்களையெல்லாம் இரவல் கொடுக்கவே கூடாதுங்க. மனை, நம்ம வீட்டில் சாமி வச்சு வழிபாடு செய்கிறதுக்கு மனை வாங்கி வச்சுருப்போம். இந்த மனை, மூணு கால் முக்காலி இதையும் நம்ம இரவல் கொடுக்கக்கூடாது. அதாவது இந்த பொருள் எல்லாம் முன்னாடி இருந்தவங்க கொடுத்துருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. ஆனால் நம்ம பெரியவங்க இதையெல்லாம் இரவல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குங்க. மூணு கால் முக்காலி அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த முக்காலி மனை இவங்களையெல்லாம் நம்ம இரவல் கொடுக்கவே கூடாது. உப்பு கேட்க மாட்டாங்க, கேட்டாங்கன்னாலும் இரவல் கொடுக்கக்கூடாது. நம்ம ஒரு பெடி உப்பு வாங்கி வேணாலும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. உப்பை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து இரவல் கொடுக்கக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விலையில்லாத பொருட்கள் தான், கொடுத்தா திருப்பி கொடுத்துருவாங்க தான். இருந்தாலும் நம்ம மாலை வேளையில் இதை வந்து கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாது. முடிந்தவரை பகல் வேளையிலேயே இந்த பொருட்கள் எல்லாம் இரவல் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நமக்கு தெரிந்ததே நாலு பேர் கூட ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. முடிந்தவரை இந்த பொருட்கள் எல்லாம் இரவல் கொடுக்காதீங்க. நிலைவாசலை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. கதவு ஜன்னலை எப்பவுமே சுத்தமாக வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே எப்பவுமே நறுமணமாக வச்சுக்கோங்க. மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைக்கு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.